ஒரு ஊர்ல ஒரு பையன் இருந்தான். ரொம்பவே சோம்பேறி. எந்த வேலையையும் அப்பிறகு பண்ணலாம்னு தள்ளி போடுவான். ஒரு நாள் அவன் அப்பா கோபத்துல, இப்படி இருந்த வாழ்க்கை நகராது, இன்னைக்கு நீ தான் வேலை செய்யணும், அறுவடை பண்ணிய காய்கறிகளை சந்தைக்கு கொண்டு போய் வித்துட்டு வான்னு அனுப்பினாரு. அவனும் மாட்டு வண்டியில காய்கறிகளை ஏத்திக்கிட்டு கிளம்பினான். போற வழியிலே திடீர்னு நல்ல மழை, சாலை முழுக்க சேறு. வண்டி அப்படியே சேத்துல மாட்டிக்கிச்சு. கீழே இறங்காம வண்டியிலேயே உட்காந்து எவ்வளவோ முயற்சி பண்ணான். ஆனா வண்டி அசையவே இல்லை. சுத்தி வந்த ஆண்கள் எல்லாம் பார்த்துட்டு ஒன்னும் சொல்லாம போயிட்டே இருந்தாங்க. அப்போதான் அவனுக்கு புரிஞ்சுது. உடனே கீழே இறங்கி தனியா நின்னு முழு முயற்சியோட தள்ள ஆரம்பிச்சான். அதை பார்த்து சில பேர் வந்து உதவி பண்ணாங்க. எல்லாரும் சேர்ந்து தள்ளினதும் வண்டி சேத்திலிருந்து வெளியே வந்துச்சு. அந்த நிமிஷம் அவன் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டான். யாரும் வந்து நம்ம வாழ்க்கையை தள்ளிவிட மாட்டாங்க. நாம இறங்கி முயற்சி பண்ணினாதான் உலகம் நமக்கு கை கொடுக்கும்.